நீங்கள் யூஸ் பண்ணுற பக்கெட் வந்து ரொம்ப உப்பு கரையாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிருப்போம். அப்படி இல்லை வேறு ஏதாவது ரொம்ப நாளாக நம்ம மூடி வச்சுருக்கோன்னா திடீர்னு ஒன் டைம் வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தோன்னா அதுலேருந்து அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா வரும், ரொம்ப நாள் கழிஞ்சு யூஸ் பண்ணுறனால. அந்த டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நியூஸ் பேப்பரை மட்டும் இதுக்குள்ளே போட்டுட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் இதை நார்மலாக சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற பேட் ஸ்மெல்லாக இருந்தாலும் இல்லை இஞ்சி பூண்டு அரைச்ச அந்த ஸ்மெல்லாக இருந்தாலும் எந்த ஸ்மெல்லாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த நியூஸ் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிடும். நீங்கள் எங்கேயாவது ஊருக்கெல்லாம் போகிறீங்க, ரொம்ப நாள் வந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஃபோன் வந்து யூஸ் பண்ணுவோம். சம்டைம்ஸ் நம்ம ஏதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரைபாட் இல்லை, உடஞ்சிருச்சு, அந்த டைமில் எமர்ஜென்சியாக உங்களுக்கு ட்ரைபாட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஜல்லி கரண்டி, தோசை கரண்டி எதாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ரப்பர் பேண்ட் மட்டும் நான் கொஞ்சம் மெலிசாக எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் திக்கான ரப்பர் பேண்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. பட் ஆனால் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரப்பர் பேண்டை வந்து இந்த மாதிரி இந்த ஃபோனில் போட்டு நீங்கள் மாட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இது ஒரு ட்ரைபாட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக அரிசி வச்சுருங்க. வச்சுட்டு அதில் வந்து இந்த கரண்டியை வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்து ட்ரைபாட் வந்து நம்ம வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து எடுக்கலாம். இல்லை நீங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து வீடியோ எடுத்து பேசணுன்னாலும் உங்களுக்கு இது வந்து ட்ரைபாட் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சின்ன சைஸ் கரண்டியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹைட் வந்து அகலமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதோட சைஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்து கரண்டி பார்த்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கோதுமை மாவு, மைதா மாவு இந்த மாதிரி மாவு வகைகள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது அதில் வந்து வண்டு பூச்சி வராமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அந்த உப்பை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கலரி விட்டுக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம இன்னும் ஒரு பொருள் வந்து சேர்க்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு தான். இந்த பூண்டை வந்து முழுசாக அப்படியே தோலோடையே வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். தோல்லாம் எடுத்துகிட்டு சேர்க்கக்கூடாது. இதை சேர்த்துட்டு இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் இதில் உங்களுக்கு வண்டு பூச்சி வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம சாக்ஸ் வந்து என்னதான் பேரா வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சாலும் அது வந்து பார்த்திங்கன்னா பேரா இருக்காது, மிஸ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சாக்ஸை வந்து இந்த மாதிரியும் இன்னொரு சாக்ஸ் வந்து இந்த மாதிரியும், அதாவது வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் இதை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த பேக்கெட் மாதிரி இருக்கிற போர்ஷனில் அதை உள்ளே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக ஃபோல்ட் ஆயிரும். நீங்கள் எவ்வளோ தூக்கி போட்டாலும் இந்த சாக்ஸ் வந்து கலையவே கலையாது. நீங்கள் இது மாதிரி ஃபோல்ட் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். ட்ராவல் பண்ணும் போதெல்லாம் நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். திருப்பி நான் ஒரு வாட்டி உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அதாவது ஒரு சாக்ஸ் மேலே ஒன்று இப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிற இந்த பேக்கெட்குள்ளே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய அந்த ஃபோல்டிங்கை வந்து விட்டுறணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு இங்கே நான் வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். நம்ம வெங்காயம் சம்டைம்ஸ் வந்து பாதி யூஸ் பண்ணிட்டு பாதி வெங்காயம் இருக்கும். அதை வந்து அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சு யூஸ் பண்ணவே கூடாது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று நெய் இல்லைன்னா பட்டர், இதை வந்து அந்த கட் பண்ண அந்த போர்ஷன் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வந்து தடவி விடுங்க. தடவி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வந்து கவுத்து வைக்கணும். அதாவது வீடியோவில் காட்டும் போது உங்களுக்கு புரியுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி தலைகீழ கவுத்து வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். பட் ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணாதீங்க, வெளியே வச்சு மட்டும்தான் ஸ்டோர் பண்ணணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பவுல் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடிய வந்து டெட்டால் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெடி பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு சொல்யூஷன் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பக்கெட் பாத்ரூம்லேயே வச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இந்த பக்கெட் ஜக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உப்பு கரையாக இருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நம்ம இதை எடுத்திருக்கோம். இந்த சொல்யூஷன் வந்து சிம்பிளாக இருக்கும், பட் ஆனால் உங்களுக்கு மேஜிக் மாதிரி ஒர்க் ஆகும். பட் இதுக்கு வந்து நீங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் எடுத்துருக்கணும். ஸோ நான் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பரை வந்து ஒரு சீப்பில் வந்து போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அப்போ நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி அந்த லிக்விடில் வந்து டிப் பண்ணிவிட்டு லைட்டாக நான் தேய்ச்சி விடும்போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அதில் இருக்கிற உப்பு கரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். ஸோ இப்போ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பக்கெட்டாக இருந்தாலும் ஜக்காக இருந்தாலும் ரொம்ப உப்பு கரையாக இருக்குன்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக வந்து நீங்கள் அதில் இருக்கக்கூடிய உப்பு கரையை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நீங்கள் கஷ்டப்பட்டுலாம் தேய்க்கணுன்ற அவசியமே கிடையாது உங்களுக்கு.
ஸோ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள், அந்த இடத்துல வந்து உங்களுக்கு நல்லா க்ளீனாக ஷைனிங்காக பளபளன்னு இருக்கும். தண்ணி ஊற்றிட்டும் திருப்பி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிப் பண்ணி இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விடணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு முழுசாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ரிமூவ் ஆகும். ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா வந்து தெரியும் டிஃப்ரென்ஸு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து உப்பு கறை இருக்குது. அந்த இடத்துல நான் ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி லைட்டாக ஸ்க்ரப் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த கரைலாம் உங்களுக்கு ரிமூவ் ஆகும். லைட்டாக தான் நான் ஸ்க்ரப் பண்ணுறேன். நான் உங்களுக்கு ஸ்பீட் கூட பண்ணி காட்டல, லைட்டாக தான் ஸ்க்ரப் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இப்போ அந்த இடத்துல நான் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உப்பு கறை போகுதுன்னு. இந்த பேக்கிங் சோடாவும் டெட்டாலும் சேரும்போது உங்களுக்கு சூப்பரான ஒரு சொல்யூஷனாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது ரியாக்ட் ஆகும். இந்த இடத்துல வந்து பாருங்கள், உப்பு கறை இருக்கிற இடம் எப்படி இருக்குது, இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியும். இதுவும் ரெட் கலரில் இருக்குது, இதுவும் ரெட் கலரில் இருக்குது. பட் ஆனால் இது பார்க்க நல்லா ஷைனிங்காக பளபளன்னு இருக்குது. இது வந்து அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்குது. என்ன தான் நான் தண்ணி ஊற்றுனாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இங்கெல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது. நம்ம சம்டைம்ஸ் தண்ணி ஊற்றினோன்னா அந்த உப்பு கறை இருக்காது, அது தெரியாது அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டும் உங்களுக்கு அந்த உப்பு கறை வந்து தெரியுது பார்த்தீங்களா? ஸோ நான் வாஷ் பண்ண இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த உப்பு கறையே வந்து பார்த்திங்கன்னா தெரியாது. ஸோ இப்போ வந்து திருப்பி இந்த இடத்துலையும் நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நான் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணி ஊற்றி காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த உப்புக்கரை இருந்ததே வந்து தெரியாது. ஒரு மாதிரி டாட் டாட்டாக வெள்ளை வெள்ளையாக அங்கங்கே இருக்குது பார்த்தீங்களா அந்த சைடில். பட் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.